Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான ஆந்திரா ஸ்பெஷல் மிர்ச்சி பஜ்ஜி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்பைசியான இந்த மிர்ச்சி பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. இப்போ பஜ்ஜி செய்கிறதுக்கு நான் மிளகாய் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அதை வந்து நம்ம இந்த மாதிரி நடுவில் ஒரு கீரல் போட்டுக்கலாம். போட்டுட்டு உள்ளார விதை இருக்குது பாருங்கள், இந்த விதையை வந்து நம்ம எடுத்துடலாங்க. விதையோடு செய்யும்போது கொஞ்சம் காரம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் இந்த விதையை எடுத்துட்டோம்னா காரம் வந்து கொஞ்சம் கம்மியாயிடும். அதுக்காக தான். இதே மாதிரி மற்ற மிளகாயிலையும் நம்ம இந்த மாதிரி கீரல் போட்டு அது உள்ளார இருக்கிற அந்த விதையெல்லாம் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், எல்லாமே எடுத்தாச்சு. நல்லா சூப்பராக க்ளீனாக எடுத்தாச்சு. இப்போ நம்ம பஜ்ஜி மாவுக்கு மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு அகலமான பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு கப்பு கடலை மாவு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சமையல் சோடாவும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாத்தூள் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. நான் கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக ஓமம் எடுத்து அதை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். ஓமம் சேர்க்கறதுனால சீக்கிரமாக நமக்கு பஜ்ஜி வந்து டைஜஸ்ட் ஆகிடும். அதனால் சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு இப்போ தண்ணி வந்து ஊற்றி நம்ம மாவை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும், கொஞ்சம் திக்காகவே இருக்கணும். இப்போ மாவு வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மிளகாயை எடுத்து மாவில் அப்படியே முக்கிட்டு எண்ணெய் வந்து ஆல்ரெடி நான் ஸ்டவ்வில் வந்து ஊற்றி வச்சுருக்காங்க. நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதை வந்து அப்படியே எண்ணெயில் வந்து சேர்த்துக்கலாம். இதே மாதிரி மற்ற மிளகாயும் நம்ம எடுத்து மாவுக்குள்ளார முக்கி எடுத்து நம்ம எண்ணெயில் வந்து சேர்த்துக்கலாங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த மிளகாயெல்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் வந்து திருப்பி விட்டுக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து மழை பெஞ்சுதுங்க. நம்ம இப்போது மழை பெய்யறதுனால வீட்டில் வந்து மிளகா இருந்தது. சரி செய்யலாமே அப்படின்ட்டு செஞ்சு நல்லா ஸ்பைசியாக அந்த மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்தது பஜ்ஜி. இப்போது எல்லா பக்கமுமே நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள், நல்லாவே கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து எடுத்துடலாம்.
சூப்பராக இருக்குல்ல? நல்லா அழகாக கலர் வந்து நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போது பொரிச்ச இந்த மிளகாய் பஜ்ஜியை வந்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு மீதி இருக்கிற மிளகாய் பஜ்ஜியும் பொரித்து எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கு அப்புறமா இப்போ அது மசாலா மேலே வந்து சேர்க்குறதுக்காக ஒரு வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி மிக்சிங் பவுலுக்கு வந்து இப்போ இதை நம்ம மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இப்போ ஒரு கேரட் வந்து தோல் சீவி வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிட்டு இப்போ அதையும் நம்ம இந்த கேரட் துருவுறதில் துருவிக்கலாங்க. துருவிட்டு இப்போ துருவின இந்த கேரட்டையும் நம்ம வெங்காயம் சேர்த்து வச்சுருக்கோம்ல, அதிலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மல்லி இலை வந்து பொடியாக கட் பண்ணி அதுவும் நம்ம வந்து பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு சாட் மசாலா இருந்தால் சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்கோம்ல மிளகாய் பஜ்ஜி, அதை வந்து இந்த மாதிரி நீட்டாக கீறி விட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த கேரட்டு வெங்காயம் இதை எடுத்து நம்ம அப்படியே உள்ளே வந்து இப்படி வச்சுக்கலாங்க. உள்ளார வந்து இந்த மாதிரி ஸ்டஃபிங் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி இன்னும் மீதி இருக்கிற மிளகா பஜ்ஜிலையும் நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ ஃபைனலாக லெமன் வந்து லைட்டாக மேலே வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே சூப்பரான நம்மளோட மிர்ச்சி பஜ்ஜி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் நம்ம இந்த மாதிரி மழை டைமில் டீ போட்டு அது கூட இந்த மிளகா பஜ்ஜி வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.